என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மாடி தோட்டம் தான் பார்க்க போகிறோம். இது என்னோடய பிரதர் வீட்டில் இருக்க மாடி தோட்டம். என்னென்ன செடி இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி முள்ளங்கி செடி க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கேரட் செடி, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், எல்லாமே க்ரோ பேக்கில் தான் இருக்குது. பச்சை மிளகாய் பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம வைக்கலாம். இதே மாதிரி க்ரோ பேக்கில் கத்திரிக்காய் நிறைய பூ வச்சுருக்கு. ஸோ இது அவரைக்காய் செடி, அந்த மாதிரி நிறைய செடிகள் வச்சுருக்காங்க. இது எல்லாமே என்னோடய தம்பியோட மாடி தோட்டத்தில் தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி க்ரோ பேக் உங்களுக்கு கிடச்சா நீங்கள் இந்த மாதிரி வளங்க. பாருங்கள், முள்ளங்கியெல்லாம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஸோ ரொம்பவும் ஹெல்த்தியான ஃப்ரெஷ்ஷான காய்கறி நம்ம வீட்டிலேயே வளர்த்து நம்மளே சாப்பிட்லாம். கடையில் போய் வாங்க வேண்டாம். நல்லா கொத்து கொத்தாக பச்சை மிளகா, கத்திரிக்காய் எல்லாமே சூப்பராக விட்டுருக்கு பாருங்கள். பார்க்கவே நல்ல ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது பாருங்கள். இது முள்ளு கத்திரிக்காய். ஸோ பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ நம்ம வீட்டுக்கு என்ன தேவையோ அதை நம்ம வீட்டிலேருந்து மாடி தோட்டத்துலேருந்து எடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவும் சூப்பராக. இதெல்லாம் தக்காளி செடி. ஸோ இந்த மாதிரி தக்காளி பாருங்கள், காயெல்லாம் விட்டுருக்கு பாருங்கள். ஸோ பழமும் கிடைக்கும் அப்பப்போ. ஸோ இந்த மாதிரி தக்காளி செடி போட்டிருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பீர்க்கங்காய், மாடியில் பீர்க்கங்காய் போட்டிருக்காங்க. நல்லா கொடி போட்டு வச்சுருக்காங்க. நல்லா காயும் விட்டுருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்கல்ல. கேரட் செடி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கான நம்மளுடைய காய்கறி செடி தான் மாடி தோட்டத்தில் வச்சுருக்காங்க, க்ரோ பேக்கில் வச்சுருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கவர் பாருங்கள், பாலித்தீன் கவர்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாமே எவ்வளோ கொத்து கொத்தாக பச்சை மிளகா இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக. தொட்டி எதுவுமே இல்லை, இது வந்து கவரு, க்ரோ பேக் அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் அவரைக்காய் செடி. ஸோ பீன்ஸு, அவரைக்காய் எல்லாமே இது பாருங்கள். அவரைக்காய் பூ பூத்துருக்கு நல்லா வெள்ளை கலரில். ஸோ நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேஸ்ட்டான பெயிண்ட் பக்கெட் கூட கிடச்சா நீங்கள் இந்த மாதிரிலாம் செடி வைக்கலாம். கத்திரிக்காய் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள், பர்பிள் கலர் சூப்பராக இருக்குல்ல. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. இன்னும் நிறைய போடுறோம் நம்ம சேனல். யாருன்னா புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.